இந்த இடத்துல ஏன் இவர் வந்துட்டு இருபது லட்சம் தந்தார் அப்படின்னம்னா, அதுக்கு முன்னாடி தமிழக அரசு பத்து லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணி உடனே வேற வழியே இல்லாத இவர் வந்துட்டு அதை விட தாண்டி போய் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக இருபது லட்சம் பண்ணி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் கொடுத்தாரு. அதுலேயும் அந்த ரெண்டு குடும்பங்களுக்கு தரல. எந்த குடும்பங்களின் பேர அங்கே வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லாம ஒப்புதல் பெறாம வழக்கு போட்டாங்களா உச்ச நீதிமன்றத்துல, இதே தவெக தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த பணத்தை தரல. எப்படி பழி வாங்குறாங்க பாருங்க இவங்க. எல்லாமே அவங்க சொதப்புவாங்க. அதுல ஏதாவது ஒன்று ஆகி இவர் மேல கோபமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறான். அவங்க ஏதாவது ஒரு பாஞ்சு கிஞ்சி பண்ண அது ஒரு பிரச்சனை ஆகி இது ரொம்ப நல்லதா போச்சு. என்ன இவர் பேச போறாரு, என்ன இவர் ஆறுதல் சொல்ல போறாரு? பொதுவாக இவர் ஆறுதல் சொல்ல போதுன்னா பார்த்தீங்கன்னா நான் உங்களோட நிற்கிறேன்னு. இவர் நிற்பாரா நிற்க மாட்டாரா அப்படின்றது கரூரில் நல்லா தெரிஞ்சு போச்சு. அதில் கட்சியை அடகு வச்சிட்டாங்க. பண்ண மூவ் என்னன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு கேஸை சி சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி டக்குன்னு தற்காலிகமாக அங்கே எஸ்கேப் ஆயிட்டாங்க. சிபிஐ மட்டும் நேர்த்தியாக விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அந்த இடத்துல திடீர்னு அவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்றது ஷூட்டிங் தான் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு போயிடுது. முதல் நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, அரசு சதி, கத்தியால் குத்தினார்கள், ஊசி போட்டார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அடிச்சாங்க.
எல்லாம் தெருப்புழுதி, ஒன்றும் கிடையாது. விஜய் இருக்கும் போதே அங்கே செத்து விழுந்தாங்கன்றது தான் ருசுவாச்சு. அந்த இடத்த விட்டு ஒரு ஓடிடுறாரு அப்படின்றது ருசுவாயிடுச்சு. எந்த உண்மை சொன்னீங்கனாலும் விஜய்க்கு நெருக்கடி தான் அது. தவெக ஏற்கனவே நெருக்கடிக்குள்ளாயிடுச்சு.
Okay okay.
இவங்கெல்லாம் சும்மா அந்த தொலை தொலைக்காட்சி மற்ற இடங்கள்லாம் வாதிக்கிறாங்க, விஜய் அந்தாண்ட போனா என்ன, இந்தாண்ட போனா என்ன, எந்தாண்ட போனாலும் அவங்களுக்கு அது பர்டன் இதுக்கு மேலே. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே செல்வாக்கெல்லாம் போயிடுச்சு. அவருடைய ரசிகர்களே திருப்பி திட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய Ayyanathan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் அந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரொம்ப மிக விரைவாக ஒரு மகாபலிபுரத்திலே ஒரு தனியார் மண்டபத்தை பிடித்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒவ்வொருவராக அறை ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு குடும்பத்தாரை வைத்து அந்த குடும்பத்தாரை ஒவ்வொருவரையும் வந்து போய் சந்திக்கிறார், சந்திச்சு ஆறுதல் கூற போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆறுதல் கூறிட்டு இருக்காருன்னு வருது. நேரடி விஷுவல் காட்சிகள் எதுவும் பெருசா வெளிவந்த மாதிரி நமக்கு தெரியல. இது எதை உணர்த்துது? மக்களை போய் நேரடியா சந்திக்க அவர் வந்து விரும்பலையா? தொடர்ந்து அவரை பாக்குறோம். ரெண்டே ரெண்டு இஷ்யூக்கு மட்டும்தான் அவர் நேரடியா போய் மக்களை சந்திச்சாரு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அஜித் குமாரனுடைய லாக்அப் மரணம், மத்த எல்லாத்துக்கும் பன்னீர் தான் வர வச்சாரு. அதே ஃபார்முலாவை தான் இதுக்கும் அப்ளை பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதான் பொலிட்டிக்கல் மைலேஜ் எங்கே கிடைக்குதோ அதுக்கு நேராக போவார். அதாவது ஸ்னோலின், அங்கே ஸ்டெர்லைட்டு, அனிதா அதுக்கு கள்ளக்குறிச்சி, அதுக்கு அஜித்குமார் திருப்புவனம். ஏன்னா இதெல்லாம் பொலிட்டிக்கல் மைலேஜ். அங்கெல்லாம் போயிட்டு ரெண்டு லட்சம் அஞ்சு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துட்டு வந்தார். அவருடைய கட்சிக்காரங்க ஒன்பது பேர் செத்துருக்கிறார் அவருடைய கட்சி தொடங்கி தொடங்கினதுக்கு அப்புறம்.
ஆறு பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா முதல் மாநாடு நடந்த அங்கே விக்கிரவாண்டி ஆறு பேர் செத்தாங்க, எதுவும் கிடையாது.
விக்ரவாண்டி.
இந்த மதுரை மாநாட்டுக்கு அப்போ ஒருத்தன் பேனர் வச்சு செத்தான், காளீஸ்வரன்றான். இன்னொருத்தன் வழியில இறந்துட்டான், இன்னொருத்தன் மாநாட்டில் இருந்தான். மொத்தம் மூணு பேர், ஆக ஒன்பது பேர், ஒரு பைசா தரல. இந்த இடத்துல ஏன் இவர் வந்துட்டு இருபது லட்சம் தந்தார் அப்படின்னம்னா, அதுக்கு முன்னாடி தமிழக அரசு பத்து லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிடுச்சு.
ம்.
உடனே வேற வழியே இல்லாத இவர் வந்துட்டு அதை விட தாண்டி போய் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக இருபது லட்சம் பண்ணி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் கொடுத்தாரு. அதுலேயும் அந்த ரெண்டு குடும்பங்களுக்கு தரல. எந்த குடும்பங்களின் பேர அங்கே வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லாம ஒப்புதல் பெறாம வழக்கு போட்டாங்களா உச்ச நீதிமன்றத்தில், இதே தவெக தான், அவங்களுக்கு வந்துட்டு அந்த பணத்தை தரல. எப்படி பழி வாங்குறாருங்க பாருங்க இவங்க. அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க, கேஸா போட்டீங்கன்னா இல்லைன்ட்டாங்க. அவங்க அவங்க சாதாரண மக்கள், அவங்க என்ன செய்வாங்க சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஆக விஜய் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் இதுல நான் விஜய் ஒரே ஒரு இடத்துல நான் ஒத்துக்கிறேன். என்ன அப்படின்னா, மறுபடியும் ஈரோடு கரூருக்கு போய் மறுபடியும் ஏதாவது ஒன்று பண்ணி, ஏன்னா எல்லாமே அவங்க சொதப்புவாங்க, அதுல ஏதாவது ஒன்று ஆகி இவர் மேல கோபமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறான், அவங்க ஏதாவது ஒரு பாஞ்சு கிஞ்சி பண்ண அது ஒரு பிரச்சனை ஆகி அப்புறம் நம்மளாம் அதெல்லாம் விவாதிச்சு யூடியூப் போட்டுக்கிட்டு எதுக்கு அதெல்லாம், இது ரொம்ப நல்லதா போச்சு. என்ன இவர் பேச போறாரு, என்ன இவர் ஆறுதல் சொல்ல போறாரு? பொதுவாக இவர் ஆறுதல் சொல்ல போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களோட நிற்கிறேன்னு இவர் நிற்பாரா நிற்க மாட்டாரா அப்படின்றது கரூரை நல்லா தெரிஞ்சு போச்சு. நிற்க என்ன சொன்னாரா இல்லையா, இந்த பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட போது அண்ணா இதுக்கு வந்துட்டு அறிக்கை விடும்போது நான் உங்களோட நிற்கிறேன், உங்கள் சகோதரனா நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்காங்களா இல்லையா, அந்த தூய்மை பணியாளர்கள், அவங்கள கூப்பிட்டு பேசும்போது நான் உங்களோட நிற்பேன். அப்புறம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க, மழையில் பாதிக்கப்பட்டவங்க உங்களோட நிற்பேன். நின்னார் அந்த முறை. எவாக்குவேட் பண்ணுன்றான் கூட இருக்கிறவன், உடனே அடிச்சு பிடிச்சிட்டு கார் எடுத்து பஸ் எடுத்துட்டு ஓடிடுறாங்க. இதை அவர் நிற்கிற அழகு. ஸோ இப்போ அதை சொல்ல முடியாது, நான் உங்களோட தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. வேற ஏதாவது ஒரு இதுவாக கூட உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு எவனா கட்சி கட்சிக்காரன் தலைமையில கட்டி ஏதாவது ஒன்று அறிவிக்கலாம், அது தவிர வேறு எதுவும் நடக்காது. ஆக இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னோம்னா, வேற வழியில் அது ஒரு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால அழைச்சி பேசுறாரு. வேற வழி இல்லாத அவர் செய்கிறாரு, மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை.
ஓ விஜய் ஒவ்வொரு ஒவ்வொரு இஷ்யூக்கும் கையில் எடுக்கிறாரு. இது இவரால் பாதிக்கப்பட்டது என்கிற ஒரு விமர்சனம் விமர்சையாக வைக்கப்படுகிறது. அப்போ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நேரங்காலம் பார்க்காம களத்துக்கு சென்றிருக்கணும். குறைந்தபட்சம் அடுத்த கட்ட தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா இல்ல ஐஆர்எஸ் அருண்ராஜ் இது மாதிரி ராஜ்மோகன் இவங்களெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களையாவது குறைந்தபட்சம் போக வச்சு அந்த நிவாரண தொகையை கொடுத்து ஆறுதல் கூற வச்சிருக்கணும். மொத்த கட்சியுமே முடங்கக்கூடிய நிலையில தான் இப்ப இருக்கு.
இப்போ அந்த ஆர்டிஜிஎஸ் உடைய பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களே, யாருடைய பணம் டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு தெரியாது நமக்கு.
இப்போ ம்
புரியுதுங்களா? விஜயை பொறுத்த வரைக்கும் நிறைய ரகசியம், ஷ்ரவுடட் இன் மிஸ்ட்ரின்னு வாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் இருக்குது. மாநாட்டுக்கு யார் பணம் கொடுத்தாங்க, இவர் பண்ணக்கூடியதுக்கெல்லாம் யார் பணம் கொடுக்குறாங்க, இவர் ஒரு ஃப்ளைட்டில் இங்கேருந்து போயிட்டு இறங்குனாருன்னா அதுக்கு இருபத்தெட்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க, ஒன்ட்டு ஒரு பக்கம் ட்ரிப்பு அப்படின்றாங்க, அதுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க? இல்லை இல்லை அந்த சார்ட்டர்டு ஃப்ளைட்டே அவரது தான் அப்படின்றாங்க. எதுவுமே நம்மளுக்கு தெரியாது.
எல்லாமே மர்மமா இருக்கு.
ஆமாம், கவலையும் படல அவர். அப்படிதான் இருக்கும், நீ என்ன தெரிஞ்சுக்கிறது நானும் சொல்லிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண போக்கில் தான். கூட வேற மாபெரும் சிந்தனையாளர் இந்திய அரசியல் வரலாற்றில் ஆதவ் அர்ஜுன் அவரோட இருக்காரு. அதனால இப்படியெல்லாம் இவங்க வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னோம்னா, இவங்களை பத்தி எதுவுமே தெரியாது. ஒரு காலகட்டத்தில் அதுவே அந்த மக்களுக்கு இப்போ எப்படி ரசிகர்களுக்கு கசந்து போச்சு, இவரோட தாண்டா விஜய் ஓடி வந்துட்டாரு, அந்த இடத்துக்கு போல, அவர் சொல்லக்கூடிய காரணம் எல்லாம் போகஸ் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இவர் வந்தாலே கூட்டம் சேர்ந்துரும், அப்படி எல்லாம் நெரிசல் ஏற்பட்டுறோம், எல்லாம் போகஸ் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. என்ன ஒரு நல்ல ஸ்மார்ட்டா அவர் மூவ் பண்ணிட்டாங்க. அதில் கட்சியை அடகு வச்சிட்டாங்க. பண்ண மூவ் என்னன்னா, உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு கேஸை சி சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி டக்குன்னு தற்காலிகமாக அங்கே எஸ்கேப் ஆயிட்டாங்க. சிபிஐ மட்டும் நேர்த்தியாக விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அந்த இடத்துல திடீர்னு அவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்றது ஷூட்டிங் தான் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு போயிடும்.
ஓ!
ஏன்னா இவங்க வந்துட்டு அந்த ஸ்பாட் லைட்லாம் வச்சாங்க இல்லையா, அதெல்லாம் நைட்டுக்காக தான் செட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சொன்னது பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணிக்கு சொல்லிட்டோமே, ஆனால் பர்மிஷன் வந்து மூணு டு பத்து தானே, மெதுவாக போவோன்றதுக்காக இங்கேருந்தே ஃப்ளைட்டை டிலே பண்ணி முதல் கூட்டமான நாமக்கலுக்கே வந்துட்டு எட்டே முக்காலுக்கு போகிறதா ரெண்டே முக்காலுக்கு தான் போயிட்டு பேசியிருக்காரு. இப்போ தெரியுதுங்களா? இதெல்லாம் சிபிஐக்கு ட்ராக் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்? அது தமிழக காவல்துறையை முடிச்சிருச்சு அந்த கதையை, அதை பேஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஆக நல்ல இதன் மூலமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கட்சி வந்துட்டு உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. சிபிஐ வந்துட்டு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கு, ரைட்டுங்களா? அப்புறம் அவர் அமித்ஷா என்ன பண்ணுவார், இங்கே அவருக்கு ஒரு அவருக்கான பாலிடிக்ஸ் அவருக்கு முன்னெடுப்பார். ஸோ விஜயனுடைய ஓட்டு தங்களுக்கு சாதகமாக திருப்பிக்கணும், அந்த மூ தான் நடக்குது. அதனால ஒன்றும் பேச முடியாமல் வீட்டுக்குள்ளேயே அப்படியே முடங்கி கிடக்கிறாரு அவர். பேச முடியாது வெளில வந்து. இவரோ இவருடைய கட்சியை சேர்ந்தவங்களோ ஒரு மாசம் பொலிட்டிக்கல் ரீதியாக எந்த விதமான அறிக்கையும் கிடையாது.
டிபேட்ல கூட விமர்சகர்கள்ங்கிற பேர்ல வேற ஒரு நபர்கள் தான் வந்து பேசுறாங்களே தவிர, தவெக தரப்புல இருந்து அபிஷியலா யாருமே வந்து
ஆமா ஆமா, அதே தான் அது அப்போதுலேருந்து நடக்குது. அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு, அவங்களுக்கு ஸ்டாண்டுன்றதே கிடையாதுங்க.
ஆரம்பத்துல இருந்தே நடக்குது.
அவங்க சொன்னாங்க பாஜக எதிர்ப்பு அப்படின்னாங்க. அதாவது பாசிச எதிர்ப்பு, பாஜக கொள்கை எதிரி நீங்க சொன்னாலும் கூட எதிர்க்கவே இல்லையா விஜய்.
ம். ஓகே.
இப்போ பரந்தூர் போறாரு, பரந்தூரை நிலம் கையகப்படுத்துற மாநில அரசு தான் அவர் சாடுறாரே ஒழிய அதுக்கு நிதி ஒதுக்கி அதை நிறைவேற்றுகின்ற இந்திய ஒன்றிய அரசு அவருக்கு சுட்டி காட்டவே இல்லையே.
ம்.
டங்ஸ்டன் திட்டத்துக்கு எதிர்த்து மக்கள் போராடினாங்க, இவர் ஒரு அறிக்கை கூட கொடுக்கலையே.
அப்போ அவருக்கு நல்லா தெரியும் எங்க பண்ணணும் ஏது பண்ணணும்னு. ஒப்புக்கு இவர் ஒரு எதிர்ப்பு. ஏன்னா திமுக கிட்ட இருந்து அந்த ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னோம்னா திமுக வந்துட்டு அந்த பிஜேபி எதிர்ப்பு அப்படின்ற அந்த அட்வான்டேஜை வந்துட்டு எடுத்துடக்கூடாது. அதை நம்மளும் கையில் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நியூட்ரலைஸ் ஆகிடும். அதை தான் அவர் பண்றாரு அவரு. அதாவது எஜெண்டாங்க, இவரது கொள்கை கிடையாது, எஜெண்டா, உள் திட்டம், அவ்வளவுதான்.
ஓ, எல்லாமே அஜெண்டா பிரகாரம் தான் ஒண்ணு ஒண்ணு நடக்குது.
அதான் அஜெண்டா பிரகாரம் தான் நடக்கும்.
இது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுவும் நம்ம பார்க்கக்கூடிய சாமானியனுக்கு இது எப்படி பார்ப்பான்? குறிப்பா வந்து இந்த எந்த அளவுக்கு விஜய்க்கு இந்த செயல், இன்றைக்கு செய்திருக்கக்கூடிய செயல் அவருக்கு பொலிட்டிக்கல் பேக் ஃபயர் தரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு ஒண்ணு இல்லை, அது ஏற்கனவே பேக் ஃபயர் ஆகி போச்சு.
ம்.
முதல் நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, அரசு சதி, செந்தில் பாலாஜி சதி, கத்தியால் குத்தினார்கள், தடியடி நடத்தினார்கள், செருப்பை தூக்கி வீசினார்கள், ஊசி போட்டார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஊசி போட்டாங்க.
எல்லாம் திருப்புழுதி, ஒன்றும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு பத்திரிகையும் ஒரு தொலைக்காட்சியும் இவங்க சொன்னதை ஆமா அப்படின்னு காட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு விஷயம் கூட இல்லை. மாறா விஜய் இருக்கும் போதே அங்க செத்து விழுத்தாங்கன்றது தான் ருசுவாச்சு. அந்த இடத்த விட்டு ஒரு ஓடிடுறாரு அப்படின்றது ருசுவாயிடுச்சு. அதை பத்தி ஒரு கருத்து சொல்லாத விமானத்தை ஏறி போனாரு அப்படின்றதும் உறுதியாயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்குது அவருக்கு காக்க பேச? அடுத்தடுத்த இதெல்லாம் வந்துட்டு எதனால இந்த இடத்து கூட்டம் இப்படி வந்துச்சு, அவரோட வந்த ஒரு கூட்டம் சேர்ந்த போது தான் அதிகமாகுது, அவரோட ஏன் கூட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துக்கு கடைசியா வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன வேணும்? சதித்திட்டம் தானேங்க அது. ஒரு இடத்த வாங்கிட்டு பத்தாயிரம் பேர் தான் சொல்லிட்டு அந்த இடத்துல முப்பதனாயிரம் பேரை கூட்டுறது அப்படின்றது சதி தானே அது. அவ்வளோ டைட்டா இருக்கிற இடத்துல போவாதீங்க, அந்த இடத்துக்கு க்ரௌடு பஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லும் போதும் கூட எடுத்துட்டு போயிட்டு அங்கே நிறுத்து அப்படின்னு எடுத்து போய் சொல்லுனது யாரோட தப்பு? அப்போ எல்லாமே நடந்திருக்குது. அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவர் ஒத்துழைக்கிறார். இவங்க கர்மமே கண்ணாயினார் அப்படின்னு ஷூட்டிங் எடுப்போம், அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு. அதுதான் மாட்டிட்டாங்க.
ஓகே.
ஆமா.
இப்போ திரு ayyanathan அவர்கள் ஒரு ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்றீங்க இதனுடைய என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பின்னணிய விவரிச்சு அவ்வளவு படம் போட்டு காட்டுறீங்க. நிச்சயமாக சிபிஐ விசாரணையில இவைகள் எல்லாம் வந்து துரிதமாக விசாரிக்கப்பட்டால் அடுத்த சில நாட்கள்லயே அவர்களுக்கு வந்து துப்பு கிடைச்சிடும் நிச்சயமாக. ஆனால் சிபிஐ எந்த அளவிற்கு வந்து தன்னுடைய செயல்பாட்டை வந்து துரிதப்படுத்தும், அதை ஒரு பொலிட்டி பொலிட்டிக்கலுடைய கருவியா அது வந்து பயன்படுத்துமா?
இல்லை, இப்போ இந்திய உச்சநீதிமன்றமே ஒரு நேரத்தில் கேஜ்டு பேரட் அப்படின்னுச்சு, குண்டு கிளி அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஐ சொல்லிச்சு.
ம்.
நான் என்ன சொன்னேன்னா ஆட்சியாளர்களோட மடியில் இருக்கக்கூடிய பெட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்படிதான் அதை வந்துட்டு நீங்கள் அந்த இன்ஸ்டிடியூஷனை குறை சொல்ல முடியாது.
ம்.
இந்த நாட்டினுடைய அரசியலை தான் நீங்கள் குறை சொல்ல முடியும்.
ஓகே.
ஒரு இடியோ இல்லை ஒரு சிபிஐயோ அது வந்துட்டு ஒரு ஆட்சியாளனுடைய கருவியை பயன்படுத்தப்படுதுன்னா ஆட்சியாளன் தான் அவன் குறையுடையவன். அவன் என்ன பண்ணுவான்?
ம். ம்.
அவன் சம்பளத்துக்கு வேலை செய்யறவன் தான்.
ஓகே.
அவன்கிட்ட திறனும் இருக்கும். ஆனா அதுக்காக திறன் இருக்கு அப்படின்றதுக்காக நான் நேர்மையை அவன் காட்ட மாட்டான். அவன் நேர்மையை விசாரணை நடத்தினா நம்மளுடைய நம்மளை தூக்கிடுவாங்க அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா போச்சு.
அவன் அவன் பிள்ளைய படிக்க வச்சிருப்பான், அந்த இடத்துல வந்துட்டு அவனுடைய மனைவிக்கு வேலை இருக்கும், அதெல்லாம் அவன் டிஸ்டர்ப் பண்ணிக்க மாட்டான். இதைத்தான் அந்த பொலிட்டி பொலிட்டிஷியன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அதை சுழிக்கிறான். இல்லாட்டி இடி எடுத்து ஒண்ணுமே இல்லாத மாதிரிலாம் கேஸை போட்டு அவனுக்கு எதிராக வாக்குமூலத்தை வாங்கி உடனே தூக்கி உள்ள வச்சிடலாம். இப்போ இடி நினைச்சிச்சு அப்படின்னம்னா நாளைக்கு காத்தால ayyanathan தூக்கிடலாம். ரெண்டு பேருக்கிட்ட வாக்குமூலம் மட்டும் வேணும். Ayyanathan வெளிநாட்டுக்கு பணம் கடத்துறாரு, எங்கே அதுக்கான ஆதாரம்? அதான் விசாரிச்சுட்டு இருக்கிறானே. விசாரிக்க முன்னாடி ஏன் கைது செய்யலாம்? எங்களை கைது செய்யறதுக்கு ரைட் இருக்குதா சட்டப்படி? முடிஞ்சு போச்சா? இவ்வளவுதான். உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாத ஒரு விடயம். அதான் உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு, செந்தில் பாலாஜி மேல நீங்க எப்போ வழக்கு முடிப்பீங்க அப்படின்னு எனக்கே எங்களுக்கே தெரியலையே அப்படின்னா. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி, செந்தில் பாலாஜி மேல அவர் மேல போட்ட வழக்கை நீங்க எப்போ முடிப்பீங்கன்னு எங்களுக்கே தெரியாது. நீங்க வாக்குமூலத்தை மட்டும் வச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆதாரம் கூட இல்லையே, எப்ப நீங்க வழக்க முடிப்பீங்க, எப்படி முடி முடிக்கும்? அதனால நான் சும்மா அவர் நிரந்தரமா ஜெயிலில் வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ரிலீஸ் பண்ணிச்சு. இப்போ என்ன சொல்லிடுச்சு, நீங்க அமைச்சர் பதவி ஏத்துக்க போறீங்களா? ஏத்துக்கலாமே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ மாத்தி பேசுது. அவ்வளவுதான், இது போலதான் எல்லாமே. அப்ப இதெல்லாம் யாருடைய காரணம்? ஒரு இன்ஸ்டிடியூஷனுடைய காரணமா?
பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் தான்.
பொலிட்டிக்கல். ஆமா. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம், சிபிஐ இப்படி அப்படின்றோம். அதையே வந்துட்டு என்ன பண்றான், நம்மளுக்கு தான் அட்வான்டேஜா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவர்ஜுனா போயிட்டு கேஸை போட்டுறான். இவங்களை விட்டு சிபிஐன்னு சொல்ல சொல்றான். அவங்களுக்கு வந்துட்டு எஸ்ஐடி தான் வேணுமா? நல்லா கவனிங்க. நாங்க ஒன்றும் சிபிஐ கேட்கலன்றான். அப்போ இவங்களுக்கு யாருக்கு கேஸ் பணம் கொடுத்து லாயர் அமர்த்தி போராட வச்சது யாரு? பன்னீர்செல்வம் அப்படின்ற ஒருத்தன் பேர்லையும், அவனுடைய மகன் செத்துட்டா மகன் அவன் ஏழு வருஷம் பார்க்கவே இல்லை, செல்வராஜ் அப்படின்ற ஒரு அவங்க ரெண்டு பேர் மாதிரி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போய் கேஸ் போட்டிய அவங்க சிபிஐ விசாரணை கேட்டாங்களே, அவங்களுக்கு யார் செலவு பண்ணுது? யார் அவங்களுக்கு லாயரை நியமிச்சது? இதெல்லாம் சாதாரண விஷயமா?
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பெட்டிஷன் போடுறதுங்க சாதாரண விஷயம் கிடையாது.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பெட்டிஷன், அப்ப யாரு?
சாமானியனால் சத்தியமா முடியாது.
ஆமா முடியாது. ஸோ நீங்க மாட்டிக்கிட்டீங்களா? அருண்ராஜ் கேட்டா எங்களுக்கு தெரியாதுன்றாரு. தெரியாதா? எப்படியா தெரியாது உனக்கு? வேற யார் பண்ணது சொல்லு. அவ மாட்டிக்கிட்டாங்களா இப்போ? அப்ப பாரு டபுள் கே பாடுறாங்க பாருங்க அவங்க. இது அங்க இருக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தெரியல. சுட்டி காட்டுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கேஸே போடல, அவங்க பேர்ல இவங்க போட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆஹ் அதையும் சேர்த்து விசாரிப்போம் சிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆகிறாரு மகேஸ்வரி நீதிபதி.
இப்போது சிபிஐ நாளைய தினம் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரை வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க.
விசாரணை கிடைச்சிருக்கு.
விசாரணைக்கு நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ சம்திங் கொஞ்சம் மும்முரமா ஏதோ நடக்கிறது மாதிரி பல செய்திகள்லாம் வருது. இதன் மூலியமா என்னென்ன ஃபர்தரா நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நேர்மையா எது நடக்கும் அப்படின்னா நான் சொல்லவே மாட்டேங்க.
ம்.
இந்த நாட்டை தேர்தலே கடத்துறானுங்க அவனுங்க. தேர்தலை நடத்த வேண்டிய ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ற ஒரு தேர்தல் ஆணையமே இந்த நாட்டில் ஃபோர்ஜரி பண்ணிட்டு திரியிறான், அயோக்கியத்தனம் பண்றான்.
ம்.
உச்சநீதிமன்றம் எழுப்பின கேள்விகளை இன்ன வரைக்கும் பதில் சொல்ல, ஆனா இவன் போயிட்டு தேர்தல் நடத்த போறான் பீகார்ல.
அப்படி இருக்க யாரை நம்பி நீங்க என்ன சொல்ல சொல்றீங்க? அவர்கள் நேர்மையாக விசாரிப்பார். மூணே நாள் போதும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் விசாரிச்சு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி அவங்களெல்லாம் தூக்கி உள்ள வச்சிடும், விஜய் உட்பட.
ஓகே.
விஜய் கேள்வி கேட்டிருக்கணும், எத்தனை மணிக்கு பர்மிஷன்? எட்டே முக்காலுக்கு. எத்தனை மணிக்கு அந்த ஃப்ளைட்டில் பிடிக்கிறோம்? என்னங்கடா ஆர்கனைஸ் பண்ணுறீங்க? அந்த மக்களுக்கு சோறு தண்ணி இருக்குமா? யார் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? எதுவுமே கேட்க மாட்டாரா அவருக்கு? அவருக்கு அறிவுக்கு எதுவுமே எட்டாதா? ஏன் உனக்கு பசிச்சா ஊருக்கே பசிக்கும் அப்படின்றது உண்மைதானே? நம்ம மூணு வேளை சாப்பிடக்கூடிய சமூகம் நம்ம. காத்தால ஆறுலேருந்து அவன் கூட்டியிருக்கிறான். ஏன் எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல வந்து பேசுவாருன்ட்டு நீ நாமக்கல்ல ரெண்டே முக்காலுக்கு பேசுகிற. யார் சோறு வாங்கி தருவா? யார் தண்ணி கொடுப்பா? எங்கே போயிட்டு ஒன்றுக்கு போவான்? ஆ இதெல்லாம் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டியா நீ? உச்சநீதிமன்ற நீதிபதி செல்வகுமார் வந்துட்டு தேவையில்லாமல் எங்களை பற்றி பேசினாரு அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்றீங்களே, ஒரு தலைமைத்துவத்துக்கான ஒரு தன்மையே உங்ககிட்ட இல்லையே அப்படின்னு சொன்னது வந்துட்டு உண்மைதானே? நிரூபணமாகுமா இல்லையா? அப்படி செஞ்சிருவாங்களா?
ம். ஸோ இப்போ இறுதியான இது சம்பந்தமான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அடுத்தபடியா இப்போ சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, இவரும் ஆஜராக போறாரு, என்ன விளக்கம் கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ அடுத்தபடியா சார்ஜ் ஷீட்டும் போடணும் தொண்ணூறு நாட்கள்ல. கிட்டத்தட்ட அது ஜனவரி மாதம் மேபி போடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி சார்ஜ் ஷீட் போடும்போது அதுல ஏதாவது நிச்சயமா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது.
இல்லை, நேரத்தையே விசாரணை நடந்ததுன்னா இப்போ என்ன உங்க தமிழ்நாட்டில் இந்த கரூர் சம்பவம் நடந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு எதிர்கருத்து வச்சாங்க.
நீங்க சொல்லக்கூடிய
அந்த அந்த நிகழ்வை பற்றி அங்கே நடந்த திட்டமிட்டு ஒரு சதி செயலை மறைச்சு தமிழக அரசின் மீது குற்றம் சாட்டி ஒரு எதிர்கருத்து உருவாச்சு. உடனே எல்லாரும் நடந்தது என்னன்றதை முழுமையாக வெளில கொண்டாந்தாங்க. அதெல்லாம் என்னாச்சு, சின்ன சின்ன பிட்டா வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்துருச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்க. மாற்றி எப்படி சொல்ல முடியும்? அப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன் சிபிஐ வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு மாற்றி சொன்னாங்கன்னா அது அடிபடும். அதனால அவங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். அது உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு வழியாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இவங்களுடைய வாக்குமூலம் வந்து விஜய்க்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எந்த உண்மை சொன்னீங்கனாலும் விஜய்க்கு நெருக்கடி தான் அது.
ஆ. <laughs> Okay okay.
தவெக ஏற்கனவே நெருக்கடிக்குள்ளாயிடுச்சு. இவங்கெல்லாம் சும்மா அந்த தொலை தொலைக்காட்சி மற்ற வாதிக்கிறாங்க, விஜய் அந்தாண்ட போனா என்ன, இந்தாண்ட போனா என்ன, எந்தாண்ட போனாலும் அவங்களுக்கு அது பர்டன் இதுக்கு மேலே. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே செல்வாக்கெல்லாம் போயிடுச்சு. அவருடைய ரசிகர்களே திருப்பி திட்டிகிட்டு இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? பாராட்டினவனெல்லாம் அன்னைக்கு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆதரவு தளம் எப்படி இருக்கும் அவருக்கு? எதுவும் கிடையாது. அதனால ஏற்கனவே தவெக பாதிக்கப்பட்டுடுச்சு. இதுக்கு மேல இன்னும் மோசமா இவங்க தண்டிக்கப்பட்டா முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
நிச்சயமா சார்.
விளையாட்டுத்தனமா ஒரு கட்சியை பண்ணாங்க.
ம்.
அது வினையாய் நிற்குது, எதிர்கொள்ள முடியாத திணறாங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே. அதுதான் இந்த இவ்வளவு
விளையாட்டுத்தனமாக ஆரம்பிச்சு விளையாட்டுத்தனமாக குற்றம் சாட்டி விளையாட்டுத்தனமாக பேசி விளையாட்டுத்தனமாக எல்லாத்தையும் ஈவெண்ட் ஷோவெல்லாம் நடத்திக்கிட்டு சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அது வினையாகி நாற்பத்தோரு பேர் செத்துட்ட உடனே பயந்துட்டானுங்க, என்ன பண்றதுன்னு தெரியாது, முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவ்வளவுதான் அது இவங்களுடைய விளையாட்டினுடைய எண்டு கேம் அப்படிதான் ஆயிடுச்சு.
வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு கட்சியே முடங்கி கிடக்கு ஒரு மாத காலம்.
ஆமா.
அது இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்கு அந்த நிலைமையில. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப தெளிவாக அரசியல் ரீதியாகவும் லீகல் ரீதியாகவும் ரொம்ப தெளிவாக எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.